ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். நாம் இப்போது கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரம் அப்பன் முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். ஒவ்வொரு மாதத்திலும் முருகனுக்காக இந்த இந்த நட்சத்திரம் உகந்த நட்சத்திரமாக நினைத்து முருக பெருமானுக்கு பக்தர்கள் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்களால் ஆறு பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றார்கள். அப்போது சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்று ஆசீர்வதிக்கிறார். உங்களின் நாளாகிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசீர்வதிக்கின்றார் சிவ சிவபெருமான். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் கார்த்திகை விரதம் இருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகிறார்கள். முருகப்பெருமானை வழிபடுவதற்குரிய சிறப்பான ஒரு தினமாக கிருத்திகை நட்சத்திரம் விளங்குகிறது. சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரமாகும். கிருத்திகை தினத்தில் விரதம் மேற்கொள்வதால் நவகிரகங்களில் சூரிய பகவானின் தோஷங்கள் நீங்கி அவரின் முழுமையான அருளும் பொருளும் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. முருகனின் அருளாற்றால் அனைவருக்கும் கிடைக்கும். இத்தினத்தில் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்கள் சாற்றி தீபம் ஏற்றி விரதம் இருக்கலாம். காலையில் மாலையில் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் இருப்பவர்கள் கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம், முருக மந்திரங்கள் பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி நைவேத்தியம் போன்றவற்றை செய்து வணங்கலாம். நமக்கு ஏற்படும் சூரிய கிரக தோஷங்கள் நீங்கும். எதிரிகளின் தொல்லை விலகும். காரியங்களில் ஏற்படும் தடைகள் தாமதங்கள் நீங்கும். பூமி லாபம் கிடைக்கும். சொந்த வீடு கட்டுவதில் தடைகள் இருந்தால் நீங்கும். முருகப்பெருமான் அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று வழிபட்டு நாமும் முருகனின் அருளை பெறலாம். அவருக்கு கிருத்திகை நட்சத்திரத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் வன்னி தேவாயை வித்மஹே மகா தபயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வடபழனி வள்ளலுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா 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 அரோகரா. வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.